ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. எந்த உறவாக இருந்தாலும் உன் காலடி தேடி ஓடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ, யார் உன் வசம் ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அவரே உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தமோல் ஈர்க்கப்பட்டு உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்றும் இனிமையாக இருக்குமென்ற எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய இன்னல்களை நீக்கி உன்னுடைய கஷ்டத்தை போக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போவாதே. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் மனமிரும்பும் உறவை உன் காலடி தேடி வர வைக்கிறேன். இந்த முத்திரையை பிடித்து கொண்டு உன்னுடைய உள்ளங்கையில் கொஞ்சம் உப்பை வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிடு. உறங்கும் முன் இந்த மந்திரத்தை சொல்லிவிடு. சொல்லிவிட்டு இந்த உப்பை தண்ணீரில் கரைத்துவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு ஓம் ரிங் நசி மசி மசி நசி என்று நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு உன்னுடைய உள்ளங்கையில் இருக்கும் உப்பை தண்ணீரில் கரைத்துவிடு. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த நல்லது நடந்தே தீரும். உன் உயிரான உறவு உன் காலடி தேடி ஓடி வருவார். இதை உன் சாயப்பா உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்.